நான் வந்து நந்தியாவட்டம் அரும்பு எடுத்திருக்கேன். நல்ல பெரிய பெரிய அரும்பு. இந்த உள்ளன் நூல் வச்சு இந்த கோல்டன் கலர், அதான் தங்க கலரில் சரிகை மாதிரி இருக்கும் பார் டேப், இது வச்சு எப்படி கட்டுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்ம தலையில் வச்சுக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி சிறுசான டேப் இருக்குது. மாலையிலெல்லாம் வச்சு கட்டுறதா இருந்தால் இந்த மாதிரி பட்டையான டேப் இருக்கும். கடையிலே கிடைக்கும். இந்த பாருங்கள், நல்லா வித்தியாசம் தெரியுது. இது பெருசாக இருக்கும், இது சின்னதாக இருக்கும். நம்ம மல்லி அரும்பு எல்லா பூவிலையுமே இந்த கோல்டன் கலர் டேப் வச்சு நம்ம ரெடி பண்ணி தலையில் வச்சுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து பட்டு சேரீலாம் கட்டினோம்னா அதில் சரிகை இருக்கும் இல்லைங்களா, அந்த பேஸ் பண்ணி வச்சு நான் உங்களுக்கு கட்ட போகிறேன். அதை இப்போது ப்ளூ கலர் சாரீக்கு கோல்டன் கலரில் பார்டர் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த சைடு ப்ளூ, இந்த சைடும் ப்ளூ வச்சு நடுவில் இது வர மாதிரி நான் இந்த அரும்பில் எப்படி கட்டுறதுன்னு உங்களுக்கு கட்டி காட்டுறேன். இது நடுவில் வச்சுக்கிறதுக்கும் இந்த கோல்டன் கலர் டேப்பே வச்சுக்கிறேன். நாறு பேஸ் பண்ணுறேன் இல்லைங்களா, அந்த நாருக்கு பதில் இந்த டேப்பே இப்படி வச்சு இந்த நூலாலே கட்டின்னு வரேன். நான் உங்களுக்கு கட்டி காட்டுறேன். நம்ம எவ்வளோ நீட்டு வேணுமோ அந்த அளவுக்கு இதை கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி வச்சுட்டு இதுலேயே நம்ம கட்டின்னு வரலாம் அழகாக. வந்து இது வந்து நார் மாதிரி இதை பேஸ் பண்ணி வச்சுக்கிறேன் நான். இந்த கோல்டன் கலர் டேப்பு இது கொஞ்சம் நீட் எடுத்திருக்கேன். இந்த நூல் வந்து நம்ம முதல்ல கட் பண்ணி வச்சுக்கணும். நல்லா நம்மளுக்கு எந்த அளவுக்கு பூ வேணுமோ இந்த கலர் பூவு அந்த அளவுக்கு நம்ம நான் இவ்வளோ நீட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதெல்லாம் ரெடி பண்ணி இப்படி வச்சுக்கினா தான் நம்ம பூ கட்ட ஸ்டார்ட் பண்ணணும். அந்த நூல் தான் வச்சு இந்த கோல்டன் கலரு ஜரிகை வச்சு நான் அதில் கட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம நந்தியாவட்ட அரும்பு வந்து மாலை மாதிரி கொஞ்சம் கட்டிக்கணும். கொஞ்சம் நீட்டு அரும்பு கட்டிட்டு அப்புறம்தான் இந்த நூல்லாம் வைக்கணும். இந்த மாதிரி மல்லி அரும்பில் கட்டினா கூட ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு ரெண்டு அரும்பு வச்சு கட்டுங்க. அப்போ தான் நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, நெருக்கமாக இருக்கும். நான் எப்பவும் மாலை கட்டுற அதே மெத்தடு தான். ரெண்டு ரெண்டு அரும்பு வச்சு கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், நார்மல் மாலை கட்டுறேன் இல்லைங்களா நான் நாரில், அதே மெத்தடு தான். நல்லா டைட்டாக கட்டிடணும். நாரில் கூட கட்டலாம். இந்த கோல்டன் டேப்பே பேஸ் பண்ணி வச்சுட்டேன் நான். நடுவில் வைக்கிறதுக்கு கோல்டன் டேப்பே வச்சுட்டேன்.
இந்த அரும்பை நான் உங்களுக்கு கொஞ்சம் தூரம் கட்டிட்டு அப்புறம் அந்த நூல் வரும்போது கட்டலாம். இந்த அரும்பு இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தூரம் கட்டணும். இதை பாருங்கள், ஒரு ரவுண்ட் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இதை பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த நீட்டு அரும்பு கட்டிட்டு நான் வந்து இந்த நூலை இப்படி மடித்து இப்படி வச்சுக்கணும். நல்லா ப்ளூ கலரில் நல்லா டார்க்காக வச்சுருக்கேன் பாருங்கள். இதை என்ன பண்ணணும், நம்ம நார்மல் மாலை எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி தான் கட்டி இப்படி கொண்டு வந்துடணும். அடுத்த பூ எடுத்து இப்படி வைக்கணும். இந்த அரும்பு எவ்வளோ நீட்டு இருக்குதோ அந்த அளவுக்கு. அடுத்ததும் அதே மாதிரி நம்ம இப்படி மடித்து மடித்து இப்படி வச்சுனே போகணும். இது ஒரு அரும்பாக நினச்சி ஒரு ஒரு மடிப்பும் நம்ம அப்படியே மாலை மாதிரி கட்டினே வந்துடணும். பாருங்கள், பூ பூவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வச்சுனே வந்துட்டோம்னா நம்மளுக்கு இந்த சைடு பார்க்குறதுக்கு இதை பாரு அரும்பு அரும்பாக தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இது ஃபுல்லாக வச்சு கட்டிடணும். இதே மாதிரி இந்த கலர் நூல் ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு அப்புறம் அந்த கோல்டன் கலர் அந்த டேப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, சரிகை கலரில், அதை வச்சு கட்டணும். அடுத்தது திரும்ப இந்த ப்ளூ வச்சு கட்டினோம்னா நடுவில் பார்க்குறதுக்கு சரிகை வச்ச மாதிரி அழகாக இருக்கும். நான் வந்து இந்த ப்ளூ கலர் நூலில் இதை பாருங்கள், பூ பார்டர் வச்ச மாதிரி கட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த டேப் இருக்குது பார்த்தீங்களா, சரிகை, அதை வச்சு ஒரு பூ மாதிரி இதே மாதிரி வளைச்சிக்கணும். சின்னதாக இதழ் மாதிரி இது இப்படி வச்சுட்டு இதுவும் அதே மாதிரி மாலை கட்டுற மாதிரி நம்ம இந்த நூல் எடுத்து மாலை கட்டுற மாதிரி இப்படி திருப்பிக்கணும். அரும்பெல்லாம் வச்சு எப்படி கட்டுமோ அதே மெத்தடில் தான். இந்த பாருங்கள், ஒரு ஒரு இதுக்கும் இந்த எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வச்சு நம்ம பூ வந்து நீட்டாக இருந்தால் இது நீட்டாக வைக்கலாம். இந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி அப்படியே நம்ம வச்சுக்கினே வரலாம். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். சரிகை டேப் இது வச்சு கட்டுறது. இதே மாதிரி சுற்றி நம்மளுக்கு எத்தனை சுற்று வேணுமோ அது அத்தனை வச்சுக்கலாம் நம்ம விருப்பப்படி. இது ஒரே ரவுண்டு போதும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை ரெண்டு ரவுண்டு இருக்கலாம் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். சாரிக்கு பார்டர் எப்படி விருப்பப்பட்டு இது பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதுவும். ரொம்ப இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப வச்சுக்கலாம், கம்மியாக இருக்கணும்னு சொன்னால் கம்மியாக வச்சுக்கலாம். இதை பாருங்கள், இதே மாதிரி சுற்றி வரும். நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கட்டி காட்டுறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு ரோ வர்ற மாதிரி வச்சுட்டேன் நான். அந்த கோல்டன் கலர் டேப் வந்து ரெண்டு லைன் வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம இதை இந்த டேப்பை இதோட கட் பண்ணிடலாம். இந்த பூ இருக்குது இல்லைங்களா, இந்த இதழ் வரைக்கும் வெளியே தெரியாத மாதிரி உள்ளே கொஞ்சமாக உள்ளே தள்ளி இப்படி கட் பண்ணிக்கலாம். அடுத்த ரவுண்டில் நம்ம இது பண்ணிக்கலாம். அடுத்த இடத்துல வைக்கும்போது இப்படி பண்ணிக்கலாம். இந்த டேப்பை வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம திரும்பவும் இந்த நூல் வச்சு கட்டணும். இந்த பக்கம் நூல் இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி நூல் வச்சு கட்டிட்டு இந்த அரும்பு வச்சு கட்டிட்டு திரும்ப இந்த நூல் கோல்டன் டேப்பு, திரும்பவும் நூல், அப்புறம் அரும்பு, அந்த மாதிரி நான் வச்சு உங்களுக்கு நீட்டாக கட்டுறேன். திரும்ப இந்த நூல் வைக்கும்போது அதே மாதிரி இப்படி ஒரு அரும்பு மாதிரி இப்படி வச்சு இப்படி வைக்கணும். திரும்பவும் அதே மாதிரி இப்படி பூ பூவாக வச்சு அப்படியே போட்டுனே வரணும். இது ரெண்டு ரவுண்டு வரும். இந்த பூ இந்த நூலும் ரெண்டு ரவுண்டு வரும், இந்த கோல்டன் டேப்பும் ரெண்டு ரவுண்டு. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நான் இது ஃபுல்லாக கட்டிட்டு காட்டுறேன். இந்த பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கட்டி ரெண்டு பக்கமும் முடிச்சிட்டேன். நம்ம கொண்டையில் வைக்கிறதா இருந்தால் இப்படி வச்சு இதை முடி போடுறதுக்காக இந்த மாதிரி நீட்டாக விடுறது இந்த கோல்டன் டேப்பு. இந்த பாருங்கள், இது 2 லைன் வச்சுருக்கேன். இது 2 லைன், இது 2 லைன். நம்ம இதே மாதிரி வேணும்னா நீட்டாக மாலை கழுத்தில் போட்டுக்கிற மாலை மாதிரி கூட இது ரெடி பண்ணிக்கலாம் அழகாக. நம்ம எந்த கலர் வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து ப்ளூ வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாலை.